நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது தைரியம். அதற்கான ஒரு குட்டி கதையை கேட்போமா? வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊரில் அரசர் ஒருவர் இருந்தார். அவர் அதிகாலையில் எழுந்தவுடன் சூரிய உதயத்தை பார்ப்பது அவரது வழக்கம். வழக்கம் போல் அவரது அறையின் ஜன்னலை திறந்த அரசருக்கு ஏமாற்றம். சூரிய உதயத்திற்கு பதில் அவர் கண்களில் ஒரு பிச்சைக்காரன் தெரிந்தான். உடனே அரசர் போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனை பார்த்து விட்டோமே என்ற வெறுப்புடன் திரும்பினார். அவர் திரும்பிய வேகத்தில் சுவற்றில் அவரது தலை அடிபட்டு ரத்தம் கொட்டியது. வலியும் பொறுக்க முடியவில்லை, கோபம் வேறு பொங்கியது. பிச்சைக்காரனை இழுத்து வருமாறு அரசர் கட்டளையிட்டார். காவலர்கள் அவனை கட்டி இழுத்து வந்து அரசர் முன்பு நிறுத்தினார்கள். அரச சபை கூடியது. தனது காயத்திற்கு காரணமான பிச்சைக்காரனை தூக்கிலிடுமாறு தண்டனையும் கொடுத்தார். பிச்சைக்காரன் கலங்கவில்லை, மாறாக சத்தமாக சிரிக்கத் தொடங்கினான். அரசர் கோபத்தோடு, ஏன் இப்படி சிரிக்கிறாய் என்று ஆத்திரத்தோடு கேட்டார். அதற்கு அவன், அரசே, என் முகத்தில் விழித்ததால் உங்கள் தலையில் சிறு காயம் மட்டும்தான் ஏற்பட்டது. ஆனால் உங்கள் முகத்தில் நான் விழித்ததால் என் தலையே போகப் போகிறதே, அதை நினைத்தேன் சிரித்தேன் என்றான். மன்னன் வெட்கத்தில் தலைகுனிந்தான். தன் தவறை உணர்ந்து தண்டனையை ரத்து செய்து பிச்சைக்காரனை விடுவித்தான். தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபெயர். அது இல்லை என்றால் சமயத்தில் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போய்விடும். தேவையில்லாத இடத்தில் சொல்லப்படும் வார்த்தைகளும் தவறு, தேவையுள்ள இடத்தில் பேசாமல் இருப்பதும் தவறு. நமது வார்த்தைகளில் கவனத்தோடும் தைரியத்தோடும் இருப்போம் என்று கூறி இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி.